வடலூரில் அமைய உள்ள சர்வதேச மையம் குறித்து இப்போது நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். வடலூரில் தமிழக அரசு கொண்டு வருகின்ற சர்வதேச மையத்திற்கு தமிழ்நாட்டு சன்மார்க்க அன்பர்களும் உலகெங்கும் வாழ்கின்ற சன்மார்க்க அன்பர்களும் தொடர்ந்து நாங்கள் ஆதரவு கொடுத்து கொண்டு வருகிறோம். இந்த திட்டத்தை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம், ஆதரிக்கின்றோம். அதே நேரத்தில் தமிழக அரசு வேறு எங்கும் அமைக்காமல் வடலூரில் வள்ளலார் நிறுவிய அவருடைய சன்மார்க்க அருள் நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற வடலூர் பெருவெளியிலேயே கொண்டு வருகின்ற திட்டத்தை நாங்கள் கடுமையாக விமர்சிக்கின்றோம், எதிர்க்கின்றோம். தயவு செய்து இது ஒரு பொது வழிபாட்டு தலம். நாளுக்கு நாள் சன்மார்க்கத்தை நோக்கி உலக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச நாளில் லட்சக்கணக்கான மக்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். வடலூர் என்பது ஒரு சின்னஞ்சிறிய நகரம். அந்த நகரத்தில் வடலூர் பெருவழி அமைந்துள்ளது. அந்த இடத்தில் இது போன்ற ஒரு பெரிய கட்டுமான அமைப்பை கொண்டு வராமல் வேறு எங்காவது அமைத்தால் அது சிறப்பானதாக இருக்கும். வள்ளலார் ஏற்படுத்திய இந்த பொது வழிபாட்டு நிறுவனத்திற்கு எந்த விதமான குந்தகமும் இல்லாமல் தமிழக அரசு செயல்பட வேண்டும். எனவே நாங்கள் தமிழக அரசுக்கு வைக்கின்ற கனிவான கோரிக்கை அவர்கள் பரிசீலிக்க வேண்டும். வேறு இடத்தில் அமைக்கின்ற ஒரு கோரிக்கை மட்டுமே நாங்கள் வைக்கின்றோம். சர்வதேச மையம் வேண்டாம் என்பது சன்மார்க்க அன்பர்களின் கோரிக்கை அல்ல. அந்த திட்டத்தை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம், ஏற்றுக்கொள்கின்றோம். தமிழக அரசுக்கு தொடர்ந்து நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டே இருப்போம். 52 வாரம் தமிழக அரசு முன்னெடுத்த இந்த வள்ளலார் பெருவிழாவிற்கு சன்மார்க்க அன்பர்கள் தொடர்ந்து நாங்கள் ஆதரவளித்தோம். நாங்களே அந்த விழாவில் பங்கேற்று பேசினோம். இந்த சூழலில் எங்களுக்கு ஆதரவாக வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் வேண்டாம் என்கின்ற திட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் பிரதான எதிர்க்கட்சிகளான ஐயா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா மருத்துவர் தமிழ்குடி தாங்கி ராமதாஸ் ஐயா அவர்களும் விரிவான அறிக்கையை அளித்திருக்கிறார்கள். தமிழக அரசுக்கு தக்க ஆலோசகர்களாகவே அவர்கள் மாறி மென்மையான முறையில் இந்த அறிக்கையை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கெல்லாம் இனிப்பான ஒரு செய்தியை அறிவிக்கின்ற வகையில் அந்த அறிக்கை அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை ஐயா அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் ஐயா நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள், டிடிவி தினகரன் அண்ணா ஐயா அவர்கள் போன்ற பல்வேறு எதிர்க்கட்சி பழ நெடுமாறன் ஐயா அவர்கள், இப்படி பல்வேறு கட்சி தலைவர்களும் இதற்கு ஆதரவாக தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவாக ஒரு நியாயத்தின் அடிப்படையில் அரசுக்கு ஒரு கனிவான கோரிக்கை மட்டுமே வைத்திருக்கிறார்கள். ஆனால் இத்தனை தலைவர்களும் சன்மார்க்க அறிஞர் பெருமக்களும் நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக அரசாங்கத்திடம் அழுத்தமான கோரிக்கையை திரும்ப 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 வைத்த போதும் பல்வேறு வகையான பல்வேறு நபர்களும் பல்வேறு காலகட்டங்களில் நாங்கள் மனுக்கள் அனுப்பிய போதும் இதுவரைக்கும் தமிழக அரசிடமிருந்து, அமைச்சர்களிடமிருந்தோ உரிய அதிகாரிகளிடமிருந்தோ எந்த விதமான பதில் அறிக்கையும் எங்களுக்கு வெளிப்படையாக இதுவரைக்கும் வரவில்லை. சர்வதேச மையம் அமைக்கின்றோம் என்கின்ற பெயரை அறிவித்தார்களே தவிர அது கூட அதில் வள்ளலார் சர்வதேச மையம் என்கின்ற பெயர் கூட எங்களுக்கு அவர்கள் அளித்த விளம்பரத்தில் தான் நாங்கள் பார்த்து தெரிந்து கொண்டோமே தவிர வெளிப்படையாக சன்மார்க்க சங்கத்தவர்களிடம் கருத்து கேட்டிருக்க வேண்டும் தமிழக அரசு. நிச்சயமாக இந்த இடம் என்பது அரசாங்கத்தினுடைய சொத்து அல்ல. இது காலங்காலமாக வள்ளலாருக்கு அந்த பகுதியை சார்ந்த ஏழை எளிய பாட்டாளி மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், வள்ளல் பெருமானின் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவருடைய பொது நோக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அந்த இடத்தை அவர்கள் வழங்கினார்கள். எனவே இது தனிநபர் பட்டா இடம், அது வள்ளலாருடைய அருள் நிலையத்திற்காக வழங்கப்பட்ட இடம். அந்த இடத்தில் சன்மார்க்க சங்கத்தவர்கள் எதிர்காலத்தில் அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ், அவர்களுடைய ஆளுமையின் கீழ் அது வரப்போகின்ற இடம். அந்த இடத்தில் சர்வதேச மையத்தை அமைப்பது என்பது ஒரு பொது வழிபாட்டையே சீர்குலைக்கின்ற முயற்சியாகும். இன்றைக்கு தைப்பூச நாளில் 15 லட்சம் மக்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் 70 ஏக்கர் நிலத்தில் கட்டுமான பணியை மேற்கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்போது இருப்பதே 70 ஏக்கர் தான். மொத்த நிலத்தை ஆக்கிரமித்து சர்வதேச மையம் என்கின்ற முறையில் கட்டுமான பணிகளை மேற்கொண்டால் பொதுமக்கள் எந்த இடத்துல நின்று வழிபடுவார்கள்? இந்த இடம் எதற்காக என்றால் வெட்ட வெளியாகவே இருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் விரும்பினார் என்றால், எதிர்காலத்தில் உலக மக்களெல்லாம் சாதி, மதம், சமயம், மொழி, இன வேறுபாடுகள் எல்லாவற்றையும் கலைந்து ஒரே கடவுள், ஒற்றை கடவுள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்கின்ற உண்மையை உணர்ந்து எல்லோரும் கடவுளின் அன்பு குழந்தைகளாக சங்கமிக்கின்ற இடமாக அந்த இடத்தை இருக்க வேண்டும் என்கின்ற, இருக்க போகின்ற இடமாக நினைத்துதான் அதை வடலூர் பெருவெளியாகவே இருக்க வேண்டும் என்று ஐயா அறிவித்தார். அந்த நோக்கம் பாழ்பட்டு விடக்கூடாது என்றுதான் நாங்கள் தமிழக முதலமைச்சரிடம் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் முதலமைச்சரிடமிருந்தோ தமிழக அரசிடமிருந்தோ இதுவரை எவ்விதமான பதிலும் இல்லை என்கின்ற முறையில் ஏமாற்றத்தோடு வேதனையோடு நாங்கள் இந்த பதிவை செய்கின்றோம். வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்களுக்கெல்லாம் இனிப்பான ஒரு செய்தியை முதலமைச்சர் அறிவிப்பார் என்கின்ற எதிர்பார்ப்போடும் நம்பிக்கையோடும் நாங்கள் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களிடத்தில் நாங்கள் எங்களுடைய கருத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த செய்தி முதலமைச்சர் காதுக்கு எட்டி அவர் சட்டமன்றத்தில் எங்களுக்கான ஒரு கனிவான இந்த கோரிக்கையை பரிசீலித்து நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.